Hi guys, everyone, welcome back to my channel. 2025ஆம் ஆண்டுக்கான உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டி இங்கிலாந்தின் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற உள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன் தொடர் இறுதிப் போட்டி அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் இந்தியா இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் பெங்களூரு டெஸ்ட் தோல்வியால் சற்று குறைந்துள்ளது. 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை டெஸ்ட் போட்டி வெற்றி சதவீதத்தின் அடிப்படையில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டி தகுதி பெறுகின்றன. இதுவரை இரண்டு முறை இந்த உலக டெஸ்ட் சாம்பியன் நடந்து முடிந்து உள்ளது. இவற்றில் இரண்டு இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி பங்கேற்று உள்ளது. இருப்பினும் இந்தியாவை எதிர்த்து போட்டியிட்ட நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளை மட்டுமே கோப்பையை வென்றுள்ளன. இந்தியாவுக்கு பெரிய ஒரு சவால் தான் காத்திருக்கு. இந்தியா அடுத்ததாக நியூசிலாந்து இரண்டு டெஸ்ட்டும் மற்றும் ஆஸ்திரேலியாவுடன அஞ்சு டெஸ்ட்டு, இதுதாங்க ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறக்கூடிய இந்த ஏழு மேட்சில் முக்கியமான ஒரு மேட்சாக தான் இது அமையப் போகிறது. அதன் அடிப்படையிலேயே இந்தியா பாயிண்ட் டேபிள் முதலிடத்தில் பிடிக்கும் பட்சத்தில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு நுழையத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக அமையும். இந்த டெஸ்ட் ரேஸில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ஸ்ரீலங்காவும் நல்ல ஃபார்மில் திரும்பியதால் ஸ்ரீலங்காவுக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்தியா டெஸ்ட் சாம்பியன் பாயிண்ட்ஸ் டேபிளில் தொடர்ந்து முதலிடம் வகித்து வந்த நிலையில் பெங்களூரு டெஸ்டில் அடைந்த தோல்வியால் வெற்றி சதவீதம் 68.06 ஆக குறைந்திருக்கிறது. இதற்கு அடுத்த இடங்களில் ஆஸ்திரேலியா 62.5, இலங்கை 55.56, நியூசிலாந்து 44.44%. அடுத்தடுத்து பாயிண்ட்ஸ் டேபிளில் இந்த நாடுகள் உள்ளன. நியூசிலாந்துக்கு எதிரான மீதமுள்ள இரண்டு போட்டிகள் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் வெல்வதன் மூலம் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கு நுழைய முடியும். ஏன்னா இந்த ரெண்டுமே big team, New Zealand and Australia இரு டீமும் தான் ஃபைனலில் துவக்கப்பட்டது. இந்தியா டெஸ்ட் சாம்பியன் இதுவரை ரெண்டு மேட்ச் தான் நடந்து உள்ளது. ரெண்டு சாம்பியன் ஃபைனல் தான் நடந்திருக்கு. அந்த இரண்டிலுமே நியூசிலாந்து ஃபஸ்ட்டு, இரண்டாவதாக ஆஸ்திரேலியாவிடம் இந்தியா தோல்வியை சந்தித்தது. இந்த ரெண்டு டீம்களோட தான் அடுத்து வரக்கூடிய மேட்சுகளும் இருக்குது. அதை வின் பண்ணும் பட்சத்தில் இந்தியா எளிதாக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கு நுழையும் குறிப்பிடத்தக்கது. Thanks for வாட்சிங்.